ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் மொஹரம் பண்டிகையொட்டி முஸ்லிம்கள் கருப்பு உடை அணிந்து படகு ஊர்வலம் நடத்தினர். முஸ்லிம்களின் புனித மாதங்களில் ஒன்றான மொஹரம் துக்க நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளில் இஸ்லாமியர்கள் மௌன ஊர்வலம் சென்று தங்களின் துக்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இறை தூதர் முகமது நபியின் பேரனான இமாம் ஹுசைன் இபின் அலியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக இது அவருக்குரிய நாளாக குறிப்பிடப்படுகிறது. இதையொட்டி ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் முஸ்லிம்கள் கருப்பு உடையணிந்து தால் ஏரியில் படகு ஊர்வலம் நடத்தினர்.
மும்பை டோங்கிரி பகுதியில் மொஹரம் பண்டிகையொட்டி தாசியா ஊர்வலம் நடைபெற்றது. இதில் கருப்பு உடை அணிந்து முஸ்லிம்கள் மேளதாளங்களுடன் ஊர்வலமாக சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.